வணக்கம். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். சரி, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பின்புலத்தில் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ட்ரேடிங் மெத்தடை பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ட்ரேடிங் கான்செப்டை பேஸ் பண்ணியோ நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருப்போம். ஸோ அதற்கு பெயர் தான் குவாலிட்டி ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுக்கு முந்தைய பதிவில் நம்ம பேசியிருந்தோம். ஸோ அந்த பதிவை பார்க்காதவங்க ஸோ நீங்கள் சேனல் பேஜஸில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, அப்போது அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி ட்ரேடிங் பண்ணும்போது நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். அப்போது ஒரு ஆர்டர் நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், ஒரு ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம்னா ஏதாவது ஒரு மெத்தடை பேஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம்ல, அந்த ட்ரேடிங் மெத்தடு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடிங் மெத்தடா இல்லை ஃபெயிலியர் ட்ரேடிங் மெத்தடா, அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜியா, அந்த ட்ரேடிங் கான்செப்ட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டா இல்லை ஃபெயிலியர் கான்செப்டா, இல்லை அந்த டெக்னிக்கல் மெத்தட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா இல்லை ஃபெயிலியர் மெத்தடா அப்படிங்கிறத இந்த பேக் டெஸ்டிங் தான் நம்மளுக்கு சொல்லும். சரி, அடுத்து ரெண்டாவது ட்ரேடிங்கோட வறுமை காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற ட்ராடவுன் டியூரேஷன் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதாவது நம்ம எந்த டெக்னிக்கலாக பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணுறோமோ அதை பேக் டெஸ்டிங் பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறதா வச்சுப்போம். இந்த ஒரு வருஷத்தில் கண்டினியூஸாக எத்தனை ட்ரேடிங் நம்மளுக்கு லாஸ் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அல்லது கண்டினியூஸாக எவ்வளோ நாட்கள் நம்மளுக்கு லாஸ் புக் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். சரி, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், தொடர்ந்து இருபது ட்ரேடிங் நம்மளுக்கு லாஸ் கொடுத்துருக்கிறதா வச்சுப்போம். ஸோ ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறோம், இருபது ட்ரேடிங் நம்மளுக்கு லாஸ் புக் ஆகிருக்கு அல்லது இருபது பர்சன்டேஜ் நம்மளுக்கு லாஸ் புக் ஆகிருக்கு அப்படிங்கிறத முன்னாடியே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்க, இப்போ வரும் காலத்தில் பத்து பர்சன்டேஜ் லாஸ் புக் ஆயிருது இல்லை பத்து ட்ரேடிங் நம்மளுக்கு லாஸ் புக் ஆயிருது அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், லாட் சைஸை கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பண்ணக்கூடிய ட்ரேடிங்கோட குவான்டிட்டியை நம்ம க கம்மி பண்ணிக்கலாம். இது ஒன்று. இல்லை இந்த பத்து பர்சன்டேஜ் லாஸில் நம்ம அந்த ட்ரேடிங்கை முடிச்சுக்கலாம், அல்லது அந்த இருபது பர்சன்டேஜ் லாஸில் அந்த ட்ரேடிங்கை முடிச்சுக்கலாம். இல்லை நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணலை, ட்ரா ட்ராடவுன் டியூரேஷன் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல அப்படிங்கிற போது, ஸோ இங்கேருந்து இப்போ இருபது பர்சன்டேஜ் லாஸில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா, ஸோ இங்கேருந்து யூட்டன் அடித்து மேலே போயிடும், இங்கேருந்து மேலே போயிடும், இங்கேருந்து மேலே போயிடும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ண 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 இருபது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் ஆகும், நாற்பது பர்சன்டேஜ் எண்பது ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய அக்கௌண்ட்டு ஸ்கொயர் அப் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜியோட, நம்ம கான்செப்டோட, நம்ம டெக்னிக்கல் மெத்தடோட ட்ராடவுன் டியூரேஷன் என்ன அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதற்கு பேக் டெஸ்டிங் தான் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து மூன்றாவது, நான் ஆறு மாதமாக மார்க்கெட்டில் இருக்கேன்ப்பா, இல்லை ஒரு ஒரு வருஷமாக நான் மார்க்கெட்டில் இருக்கேன், ஆனால் எனக்கு பத்து வருட ட்ரேடிங் அனுபவம் எனக்கு வேணும் அப்படிங்கிற போது நம்மளுடைய அந்த ட்ரேடிங் கான்செப்டை, அந்த ஸ்ட்ராட்டஜியை இல்லை அந்த டெக்னிக்கல் மெத்தடை நம்ம பத்து வருஷம் வரைக்கும் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறதா வச்சுப்போம். இந்த பத்து வருஷத்தில் எத்தனை ட்ரேடிங் மொத்தமாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த மொத்த ட்ரேடிங்கில் எத்தனை ட்ரேடிங் ப்ராஃபிட்டு, எத்தனை ட்ரேடிங் லாஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கண்டினியூஸாக எத்தனை ட்ரேடிங் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், இல்லை கண்டினியூஸாக எத்தனை ட்ரேடிங் லாஸ் கொடுத்துருக்குறான், ஒரே ட்ரேடிங்கில் அதிகபட்சமாக எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், இல்லை ஒரே ட்ரேடிங்கில் எத்தனை பர்சன்டேஜ் அது அதிகபட்சமாக லாஸ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிருமா? தம்பி நீ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வருஷத்தில் உனக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் உனக்கு லாஸ் கொடுத்துருக்கு இல்லை அப்படிங்கிறத முன்னாடியே நம்மளுக்கு சொல்லிடும். இல்லைப்பா நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்ப, அன்றைக்கி வந்து உனக்கு எண்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு, இல்லை ஐம்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு, ஸோ அதனால் நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்ப அப்படிங்கிறத அந்த பேக் டெஸ்டிங் நம்மளுக்கு சொல்லிடும். இல்லை நம்ம ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறோம்னா இந்த மாதத்தில் இத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு, இல்லை இந்த மாதத்தில் இத்தனை பர்சன்டேஜ் லாஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது இந்த பத்து வருஷத்தில் ஓவராலாக பார்க்கும்போது நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கிறோமா இல்லை லாஸில் இருக்கிறோமா, இல்லை ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறோம்னா இந்த ஒரு வருஷத்தில் ஓவராலாக பார்க்கும்போது நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கிறோமா இல்லை லாஸில் இருக்கிறோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அப்போ பத்து வருட காலம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணும்போது அந்த பத்து வருட ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும். அடுத்து நாலாவது, நம்மளுடைய ட்ரேடிங் கான்செப்டோட இல்லை நம்ம ஸ்ட்ராட்டஜியோட இல்லை நம்ம ட்ரேடிங் மெத்தடோட நம்ம ஒரு வருஷம் பேக் டெஸ்டிங் பண்ணுறதா வச்சுப்போம். சரி, இந்த ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறதுல மொத்தமாக ஒன் is to one எத்தனை ட்ரேடிங் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இல்லை ஒன் is to two எத்தனை ட்ரேடிங் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போது நம்மளுடைய ட்ரேடிங்கில் நம்ம one is to one target set பண்ணுமா இல்லை one is to two target set பண்ணுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கரெக்டுங்களா? சரி, அடுத்து ஒன் is to ஒன்னை எவ்வளோ நேரம் நம்ம ஹோல்டிங் பண்ணியிருக்கிறோம், இல்லை ஒன் is to டூவை எவ்வளோ நேரம் நம்ம ஹோல்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற டேட்டாஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது எதற்காக அப்படின்னாக்கா, நம்ம பெரும்பாலான மக்கள் லாஸ் வந்ததுனாக்கா நம்ம லாஸை வந்து ரன் பண்ண விட்டுருவோம். ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் லாஸ் புக் பண்ணுற இடத்துல பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் லாஸ் புக் பண்ணிடுவோம். அதே மாதிரி ப்ராஃபிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராஃபிட்லேயே ப்ராஃபிட் வரும்போது புக் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸிட் ஆயிடுவோம், அந்த ட்ரேடிங்கை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒன் is to ஒன்னாக இருந்தால் எவ்வளோ நேரம் நம்ம ஹோல்டிங் பண்ணியிருக்கிறோம், ஒன் is to two வந்தால் எவ்வளோ நேரம் நம்ம ஹோல்டிங் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டேட்டா நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னாக்கா நம்ம வெயிட் பண்ணி அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணுவோம், வெயிட் பண்ணி அந்த லாஸை புக் பண்ணுவோம். முன்னாடியே ப்ராஃபிட்டாகவும் புக் பண்ண மாட்டோம், லாஸை ரன் பண்ண விட்டு மிகப்பெரிய லாஸும் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அதற்காக தான் இந்த டேட்டா. சரி, அடுத்து மொத்தமாக இந்த ஒரு வருஷத்தில் இல்லை இந்த ஒரு மாதத்தில் எத்தனை ட்ரேடிங் கொடுத்துருக்குறான், அதில் எத்தனை ட்ரேடிங் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், எத்தனை ட்ரேடிங் லாஸ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிற போது ஒரு மாதத்தில் நம்மளுக்கு எத்தனை ட்ரேடிங் கிடைக்கும், இல்லை ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு எத்தனை ட்ரேடிங் கிடைக்கும், இல்லை ஒரு வாரத்தில் நம்மளுக்கு எத்தனை ட்ரேடிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் நம்மளுக்கு கிடைக்குது. சரி, அடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி இல்லை நம்மளுடைய கான்செப்ட் இல்லை நம்மளுடைய டெக்னிக்கல் ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நம்ம ட்ரேடிங் பண்ண போகிறோம், இல்லை நம்ம ட்ரேடிங் பண்ண போகிறதில்ல. அப்போது எத்தனை நாட்கள், இப்போ ஒரு வருஷம் பேக் டெஸ்டிங் பண்ணுறோம்னா எத்தனை நாளில் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகலை, நம்மளுடைய அதாவது number of no trading days அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு வருஷம் நம்ம பேக் டெஸ்டிங் பண்ணுறோம்னா ஒரு வருஷத்தில் எத்தனை எத்தனை நாள் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகலை, இல்லை நப் எத்தனை நாள் நம்மளுடைய டெக்னிக்கல் ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற க டேட்டாவும் நம்மளுக்கு கிடைக்குமா? நம்ம ட்ரேடிங் மெத்தடு ஃபார்ம் ஆனால் தான் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம், இல்லைன்னா ட்ரேடிங் பண்ண மாட்டோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கண்டினியூஸாக ஒரு வாரம் வரைக்கும் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகலப்பா, நம்மளுடைய ட்ரேடிங் கான்செப்ட் ஃபார்ம் ஆகலை, நம்மளுடைய டெக்னிக்கல் ஃபார்ம் ஆகலை அப்படின்னாக்க வெயிட் பண்ணுவோம். சரிப்பா, ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், ஸோ வெயிட் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம மனநிலை நம்மளுக்கு இருக்கும். இந்த பேக் டெஸ்டிங் டேட்டா இல்லை அப்படிங்கிற போது ஒரு வாரம் நம்ம கம்முன்னு உட்காந்துப்போமா? இல்லை ஒரு நாளுக்கு ஒரு நாளே நம்ம கம்முன்னு உட்கார மாட்டோம். நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருந்ததுன்னா, கேபிட்டல் இருந்ததுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா ஒரு நாள் கூட நம்ம கம்முன்னு உட்கார மாட்டோம், பேக் டெஸ்டிங் நம்ம பண்ணலை அப்படின்னா. இப்போ இதுவே பேக் டெஸ்டிங் பண்ணும்போது ஒரு வாரம் ஆனாலும் சரி, நம்ம வெயிட் பண்ணி நம்ம கான்செப்ட் ஃபார்ம் ஆனால் தான் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம். வெயிட் பண்ணி நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் தான் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம். சரிங்களா? அப்போது பேக் டெஸ்டிங் பண்ணும்போது இவ்வளவு நன்மைகளும் நம்மளுக்கு இருக்குது. அப்போ நம்ம ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு கான்செப்டை அந்த கான்செப்டை ஒரு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ பேக் டெஸ்டிங் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது கண்டிப்பாகவே நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருப்போம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.